கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, கடந்த மாதங்கள் முழுவதும் வழி நடத்தி இந்த புதிய மாதத்தை நமக்கு தந்த இறைவனுக்கு முதலாவது நன்றி கூறுகின்றேன். இந்த மாதத்திலே தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குறுதி திருப்பாடல்கள் 32:8. நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன். இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் தேவன் நம்மை தனியாக விடாமல் வழிகாட்டியாக இருக்கிறார் என்று சொல்கிறது. நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும், குழப்பத்தில் இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனைகளில் இருந்தாலும் சரி, தொழில் வியாபார சிக்கல்களில் இருந்தாலும் சரி, அல்லது வேலை பார்க்கும் அலுவலகத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, தேவன் உங்களை கண்ணோக்கி உங்களுக்கு அறிவுரை கூறுவார். உங்களை ஒருபோதும் தனியாக விடமாட்டார். உங்கள் அருகிலே இருக்கிறார். நாம் குழப்பத்தில் இருந்தாலும் எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தெரியாமல் தவறான வழியில் சென்றுவிடக்கூடும். ஆனால் தேவன் நம் அருகில் இருந்தால் இதுவே உன் வழி என்று நமக்கு தெரியப்படுத்துவார். ஒரு சிறிய குழந்தை சாலையை கடக்கும்போது எங்கே போக வேண்டும், எப்படி கடக்க வேண்டும் என்று தெரியாது. அவள் கையை பிடித்து கொண்டிருக்கும் தந்தைதான் அவளை பாதுகாப்பாகவும் சரியான திசையிலும் நடத்துகிறார். அதே போல தேவனும் நம்மை கண்காணித்து தவறான வழியில் போகாமல் நம்மை காப்பாற்றி சரியான வழியில் நடத்துகிறார். ஆகவே அன்பானவர்களே, இந்த மாதம் முழுவதும் இந்த வசனத்தை சொல்லி, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன் என்று சொன்னீரே தகப்பனே, நான் செய்ய போகிற இந்த வேலையிலே, இந்த தொழிலை, நான் எடுத்திருக்கும் இந்த முடிவிலே எனக்கு வழிகாட்டும் ஆண்டவரே என்று ஜெபியுங்கள். எந்த முடிவு எடுப்பதற்கு முன்பும் ஜெபம் செய்யுங்கள். கடவுள் சொல்கிற வழியை கேட்டு நம்பிக்கையோடு நடந்தால் தவறான பாதையில் போக முடியாது. அவர் வழி நடத்துவார். இந்த வார்த்தைகள் உங்களை தொட்டால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணுங்க. தினமும் இந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.